அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். நல்லதோர் வீணை செய்தேன், அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. சொல்லடி சிவசக்தி, நிலச்சுமையென வாழ்ந்திட புரிகுவதோ? விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன். நசையறு மனம் கேட்டேன், நித்தம் நலமெனச் சுடர்தரும் உயிர் கேட்டேன். தசையினை தீச்சுடினும் சிவசக்தியை பாடும் நல்லகங்கேட்டேன். அசைவரு மதி கேட்டேன், இவை அருள்வதில் உனக்கெதும் தடையுளதோ? இந்த பாரதியாரை பற்றி, அவருடைய தமிழை பற்றி, அவருடைய வரிகளை பற்றி இப்போ இருக்கிற இந்த பிள்ளைங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியலைங்க. அதனால் தமிழ் மக்கள், தமிழ் பற்றுள்ளவங்க தயவு செஞ்சு உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த பாரதியுடைய நினைவுகளை பகிர்ந்துக்கோங்க, அவருடைய வரிகளை பகிர்ந்துக்கோங்க. சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.